ஃப்ரீடம் திரைப்படம். இந்த திரைப்படத்தில் வந்து சசிகுமார், லிஜோமோல் ஜோஸ் அண்ட் சத்யசிவா அவர்கள் தான் இந்த படத்தை வந்து இயக்கியிருக்காரு. இந்த படத்தோட ட்ரெய்லர், டீசர் எல்லாத்தையும் பார்க்கும்போது பேஸ்ட் ஆன் ட்ரூ இன்சிடென்ட் அப்படின்ற மாதிரி ஒன்று சொல்லியிருக்காங்க. அண்ட் ட்ரெய்லர்லையுமே XPM அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது நம்மளுக்கே தெரியும், XPM அவருடைய மறைவு வந்துட்டு மிகப்பெரிய ஒரு நாட்டிலேயே புரட்டி போட்ட ஒரு விஷயமா அமைஞ்சுது. அண்ட் இதுக்கு யார் சம்மந்தப்பட்டாங்க, சம்மந்தப்படாதவங்களும் சம்மந்தப்படுத்துற மாதிரி இந்த கதை இருக்குமா அப்படின்றது நம்ம அந்த படம் பார்த்தா தான் தெரியும். சார்பட்டா பரம்பரை இந்த படம் பாரஞ்சித் அவர்கள் இயக்குனாரு. இந்த படமும் ஒரு பேஸ்ட் ஆன் ட்ரூ இன்சிடென்ட் தான். 1938 வந்து தமிழ் சண்டைன்னு சொல்லிட்டு நம்ம வந்து இங்கே ஒரு ஸ்போர்ட் விளையாண்டுருக்கோம். அது வந்து முகத்தில் அடிச்சாதான் பாயிண்ட்டு. அதுக்கப்புறம் வெள்ளையர்கள் உள்ளே வந்ததுக்கப்புறம் அது கொஞ்சம் மாடிஃபை ஆகுது. அப்படின்னா வயிற்றுக்கு மேலே நம்ம எப்படி அடித்தாலும் பாயிண்ட்ஸ் அப்படின்ற மாதிரி. வெள்ளையர்கள் வெளியில போனதுக்கப்புறம் இந்த ஸ்போர்ட்டை யார் வந்து கண்ட்ரோல் எடுத்துக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு டாக்ஸ் தான் இங்கே இந்த இடத்துல நடந்திருக்கு. ஒரு 4 பிரிவுகளாக பிரிஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் 4 பேர் வந்துட்டு ரெண்டு ரெண்டாக பிரிஞ்சு சார்பட்டா பரம்பரை அண்ட் இடியாப்ப பரம்பரை அப்படின்ற மாதிரி ஒன்று போயிருக்கு. நம்ம படத்தில் வேம்புலி வர்சஸ் கபிலன் பார்த்துருப்போம்ல, ரெண்டு பரம்பரைக்கிடையே ஒரு சண்டையில் வந்து ஒரு சண்டை வந்து லைக் கபிலன் ஜெயிக்க போயிருப்பாரு. ஆனால் அந்த இடத்துல வந்து ஆடியன்ஸே வந்து ஒரு பிரச்சனையை வந்து கிரியேட் பண்ணி அந்த ஃபைட்டை வந்து ஸ்டாப் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி ரியலாக ஒரு சண்டை நடந்திருக்கு. ஜெயிக்க போகிற சமயத்தில் ஒரு கிளாஷ் உருவாகி அந்த ஃபைட் வந்து போஸ்ட்போன் ஆயிருக்கு.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.